யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களே, நாங்கள் தவக்காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இது 4வது வாரம், 5வது வெள்ளிக்கிழமை. இந்த வாரம் நமக்கு தருகின்ற செய்தி மகிழ்ச்சியோடு இருங்கள். ஏன் நாம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்கு திருஅவை தருகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், நாங்கள் தவக்கால பயணத்தை, திருயாத்திரையை தவம், நோன்பு, ஒருத்தல் மற்றும் செபம் என்கின்ற காரியங்களோடு ஆரம்பித்து பயணித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்த நீண்ட பயணத்திலே, 40 நாள் பயணத்திலே நமக்கு தளர்ச்சி ஏற்படக்கூடும். எனவே திருஅவை கடந்த ஞாயிற்றுக்கிழமையை, 4வது ஞாயிற்றுக்கிழமையை மகிழ்ச்சியின் ஞாயிறாக அறிவித்து சந்தோஷமாக இருங்கள், இயேசுனுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு அண்மையில் வந்துவிட்டது, மனம் சோர்ந்து போகாமல் உங்களுடைய தவக்கால முயற்சிகளிலே இன்னும் இன்னும் அதிகமாக ஆழமாக வேரூன்றி இருங்கள் என்ற அழைப்பை நமக்கு தருகிறது. அதற்கு துணை போவதாக அமைகின்ற வாசகமான ஊதாரி பிள்ளையினுடைய உவமை, எவ்வாறு நாம் திரும்பி வருகின்ற பொழுது பரலோக பிதா சந்தோஷப்படுவார் என்பதை நமக்கு கூறுகின்ற உவமையாக அமைந்திருக்கிறது. எனவே மகிழ்ச்சியோடு நாம் எதிர்பார்த்திருக்க, மகிழ்ச்சியோடு அந்த நாளை நோக்கி நாங்கள் பயணிக்க நமக்கு அழைப்பு தரப்படுகிறது. அன்பான சகோதரங்களே, இன்றைய நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், நாம் சில வேளைகளிலே கேள்விப்பட்டிருக்கிறோம், சாம்பலிலிருந்து நெருப்புக்கு கடந்து செல்லுகின்ற அனுபவமே இந்த தவக்கால அனுபவம். ஆங்கிலத்திலே சொல்லுவதாக இருந்தால் ஃப்ரம் ஆஷ் டு ஃபயர் என்று சொல்லுவார்கள். நாம் பார்ப்போம், சாதாரணமாகவே இயற்கையிலே சாம்பலிலிருந்து நெருப்பு வருமா? ஒருபோதும் வராது. நெருப்பிலிருந்து சாம்பல் வருமா? ஆம், நிச்சயமாக வரும். ஆனால் இந்த தவக்கால திருயாத்திரை என்பது சாம்பலிலே இருந்து, இல்லாததிலே இருந்து, தூசியிலே இருந்து, பலவீனத்திலே இருந்து வாழ்வுக்கு, நெருப்புக்கு, உயிருக்கு இயலும் என்கின்ற வல்லமைக்குள்ளே கடந்து செல்லுகின்ற அனுபவம். இதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இதை யாரால் செய்ய முடியும்? கடவுளால் செய்ய முடியும். ஏனென்று சொன்னால் பாருங்கள், ஆதியிலே கடவுள் மனிதனை தூசியிலிருந்து, ஒருபடி மண்ணிலே இருந்து மனிதனை உருவாக்கினார் என்று நாங்கள் வாசிக்கிறோம். அதுபோன்று உண்மையான உளமாற்றம், மனமாற்றம் நான் பார்த்தோம் என்று சொன்னால், தவக்காலத்தினுடைய 3வது ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் வாசித்த நற்செய்தியாகிய அத்திமர உவமை.
அந்த உவமை வழியாக இயேசு ஆண்டவர் சொல்ல விரும்புகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், காலம் தரப்பட்டிருக்கிறது, நேரம் தரப்பட்டிருக்கிறது, கொத்தி எரு போடப்படுகிறது, இறைவார்த்தை போடப்படுகிறது. எனவே இதற்றின் வழியாக உரமடைந்து ஊக்கமடைந்து தரப்பட்டிருக்கிற நாட்களை பயன்படுத்தி கொண்டு அருள்நிலைக்குள்ளே போகுமாறு நமக்கு அழைப்பு தரப்படுகிறது. அதன் அடிப்படையிலே நமக்கு இந்த சாம்பலிலே இருந்து நெருப்புக்கு கடந்து செல்ல முடியுமா? நிச்சயமாக முடியும். பாருங்கள், திருநூற்று புதன் அன்று நாங்கள் சாம்பலோடு ஆரம்பித்தோம். நாங்கள் சாம்பலோடு ஆரம்பித்து ஏறத்தாழ 4 வாரங்கள் முடிக்கப் போகின்றோம். இந்த நாளிலே நாங்கள் எங்களுக்குள்ளே செய்திருக்கக்கூடிய ஒருத்தல் முயற்சிகள், செபம், இன்னுமாக தான தர்மங்கள், பலர் பல விதமான நோன்பு முயற்சிகளை செய்கிறோம். அவற்றிலே மௌன விரதம் இருக்கிறவர்கள் என்றெல்லாம் இருக்கிறார்கள். தேவையற்றவற்றை பார்க்காமல், தேவையற்ற விடயங்களை பேசாமல் தங்களுடைய நாவை கட்டி காக்கிறவர்கள். இவ்வாறு நாம் இருக்கிற பொழுது நாம் ஆரம்பித்த அந்த முதல் நாள் சாம்பல் இயலாமை, முடியாமை, இவ்வாறான ஒரு நிலையிலே இருந்து நாங்கள் விடுபட்டு இப்பொழுதாக நெருப்பை நோக்கி பயணிக்கிறோம். நெருப்பு எங்கே இருக்கிறது? நாங்கள் எங்களுடைய தவக்கால முயற்சிகளை எல்லாம் முடிவு செய்ததும் நிறைவு செய்ததும் நாங்கள் புனித சனி அன்று நெருப்பு பற்ற வைக்கவிருக்கிறோம். எனவே இது ஒரு அடையாளமாக இருக்கிறது. சாம்பலில் இருந்து நெருப்புக்கு கடந்து செல்வது என்பது ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஏற்கனவே நாம் ஆண்டவருடைய அன்பிலே இருந்து பிரிந்திருக்கிறோம், சகோதர பாசத்திலே இருந்து பிரிந்து சென்றிருக்கிறோம், நம்மோடு நமக்கு ஆழமான உறவு இல்லை. எனவே நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? நாங்கள் ஏற்கனவே நடந்து வந்த 4 கிழமைகளிலும் இதை சாதித்திருக்கிறோமா என்று மீண்டும் மீளாய்வு செய்ய வேண்டும். மீளாய்வு செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே இதை ஒழுங்காக செய்திருக்கிறேன், நான் மீளாய்வு செய்ய வேண்டும். இந்நாட்களுக்குள்ளே நான் உண்மையாகவே பாவ மனஸ்தாபம் அடைந்து பாவ மன்னிப்பு பெற்றிருக்கிறேனா, ஒப்புரவு அருட்சாதனத்தை பெற்றிருக்கிறேனா என்று நாங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இல்லை என்றால் இருக்கின்ற நாட்களை பயன்படுத்தி கொண்டு ஒப்புரவு அருளுக்குள்ளே அடையாளத்துக்குள்ளே நான் பயணிக்க வேண்டும். அதற்குத்தான் இந்த மீதி நாட்கள் இருக்கிறது. எனவே என்னுடைய வாழ்வு சாம்பலோடு தூசியோடு இயலாமையோடு போய்விடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த காலம் தரப்பட்டிருக்கிறது. எனவே நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய மீதி நாட்களை பயன்படுத்தி கொண்டு நான் உண்மையாகவே என் வாழ்வில் நான் அர்த்தம் கண்டுகொள்ள, இயேசுவோடு இறந்து அவரோடு உயிர்க்க, அந்த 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 நிலைக்குள்ளே நான் பயணிக்க வருகின்ற நாட்களிலே நான் முயற்சி செய்ய வேண்டும். இதற்காக நாம் இன்னும் என்ன செய்யலாம்? தவக்காலத்திலே நாம் செய்யக்கூடிய விடயங்களை பற்றி மோட்சபாதை என்கின்ற புத்தகம் இருக்கிறது. தற்காலத்திலே இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த புத்தகங்கள் தெரியாது. ஆனால் பாரம்பரியமாக நாம் கையாண்ட எங்களை மோட்சத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய பாதையாக வழிகாட்டியாக இருக்கின்ற அந்த புத்தகத்திலே நாம் பார்த்தோமாக இருந்தால் தவக்காலத்திலே நாம் செய்ய வேண்டிய கடமைகள் அவற்றிலே நாம் தூங்குகின்ற இடத்திலே இயேசுவினுடைய பாடுபட்ட சுருவத்தை சிலுவையை வைத்து அதை தூங்குகின்ற பொழுதும் எழும்புகின்ற பொழுதும் ஆராதனை செய்வது, அதை முத்தி செய்வது. அதைத்தான் ஒரு பாடலில் இருக்கிறது, சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம் சுகமாய் அங்கு தங்கிடுவேன் என்று. எனவே நாங்கள் சிலுவையை முத்தி செய்வது, அதைவிட வெள்ளிக்கிழமைகளிலே ஒருத்தல் செய்வது, வெள்ளிக்கிழமைகளிலே ஒருத்தல் செய்வது, இதன் வழியாக இன்னும் இன்னும் அதிகமாக நான் உயிர்ப்புள்ள வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்வது, அந்த இயேசுவோடு மரித்து அவரோடு உயிர்க்கின்ற அனுபவத்துக்குள்ளே சாம்பலிலே தூசியிலே இயலாமையிலே இருப்பது அல்ல, மாறாக ஊதாரி மைந்தன் எழுந்து அப்பாவின் அன்புக்கு சென்றது போன்று நாமும் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கைக்குள்ளே, அதற்கு அடையாளமாக இருக்கிற நெருப்பு உயிர்ப்புள்ள வாழ்க்கைக்குள்ளே கடந்து செல்வதற்கு ஏனைய நாட்கள் நமக்கு அழைப்பு தருகிறது. எனவே மனமாற்றம் அடைவோம், பாவசங்கீர்த்தனம் செய்து கொள்ளுவோம், சாம்பலிலே இருந்து எழுந்து நாங்கள் நடந்து கொள்ளுவோம் நெருப்பை நோக்கி. இதைத்தான் தவக்காலம் தன்னுடைய ஏனைய நாட்கள் நமக்கு அழைப்பு தருகிறது. எனவே முயற்சிப்போம். இந்நாட்களிலே பாவ மன்னிப்புக்குரிய வழிகளை தேடிக்கொண்டு ஆண்டவரோடும் அயலாரோடும் நம்மோடும் ஒப்புரவாகுவோம். ஆமேன்.